நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மதியம் வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தி ஒன்று பார்த்துருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த தம்ப்நெயிலில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்றைக்கி வந்து வெப்சைட் வந்து வந்து ஒர்க் ஆகலை, அதே மாதிரி வந்து இதால் வந்து ரிசல்ட்டு தள்ளி போகலாமா, நவம்பர் இறுதிக்குள்ளே ரிசல்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நண்பர்களே, இது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா வந்து அவர் தம்ப்நெயில் இப்படி தான் வச்சுருந்தார். அதாவது trb வெப்சைட்டு மெயின் வெப்சைட் வந்து முடக்கம், அதால் வந்து ரிசல்ட் வந்து பாதிக்கப்படுமா, அதேமாரி நவம்பர் இறுதிக்குள்ளே நவம்பர் முப்பதுக்குள்ளே ரிசல்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். நண்பர்களே, இந்த ரிசல்ட்டு கண்டிப்பாக வந்து டைம் ஆக ஆக, ஏன்னா இன்னும் ஃபைனல் ஆன்சர் கீயும் விடலை, அதேமாதிரி ரிசல்ட்டு அது கூட சேர்ந்து தான் வரப்போகுது. இது வந்து கொஞ்சம் டிலே ஆகும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் ஆஸ் ஏ தேர்வர்களாக வந்து நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. நிச்சயம் வந்து நமக்கு குறித்த டைமில் குறித்த நேரத்தில் trb வந்து ரிசல்ட்டு வந்து வெளியிடும், சரிங்களா? ஏன்னா வந்து கொஞ்சம் டிலே ஆனவுடனே எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா எதோ ஏதோ சொல்கிறாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து உண்மையாக சொல்கிறேன், ரிசல்ட்டு டிலே ஆகிறதுக்கான இவங்க இவங்களாக வந்து ஏதோ ஒரு காரணங்களை கண்டுபிடிப்பாங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அந்த வெப்சைட் ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். அது இத்தனைக்கும் மெயின் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. நாமளும் வந்து யூடியூப் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்த போதிலும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க தேர்வர்களே. நிச்சயம் நாம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா டிசம்பர் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது, சரிங்களா? அதால் வந்து நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை, சரிங்களா? உங்கள் ஒர்க்கை நீங்கள் பாருங்கள், படிக்க ஆரம்பிங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நீங்கள் தொடர்ந்து வந்து அடுத்த எக்ஸாமுக்கு கூட நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ஒரு ஒன் இயர் வந்து நல்லா சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து டாப்பில் ஜென்ரல்லே வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதால் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இது மாதிரி வரும். இப்போது ஏன்னா வந்து டிலே ஆக ஆக இன்னும் நிறைய நியூஸு கூட வரும், சரிங்களா? அதெல்லாம் பார்த்து அசராதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க. நிச்சயம் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, வெற்றி உங்கள் கையில். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், இந்த மாதிரி ஒரு செய்தி இருக்குது, இதை நம்பினா நீங்கள் பாருங்கள், போய் வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். பட் வந்து நமக்கும் தெரியல, நாமளும் வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கிறதுனால இதை பற்றி நம்ம பார்க்க முடியல. இருந்த போதிலும் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது உண்மையாக இருந்தால் எடுத்துக்கோங்க, உண்மையிலனா அதை விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.